ஓஹோ, பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைக்கு வேறு வயிற்று வலி பிடிச்சிக்கிச்சு, வேறு குட்டி போடுவா. வா, அங்கே வெயிலுக்கு போகாத வா. அதில் விட்டுரு, அவ ஏதோ ஒரு பக்கம் படுத்துக்க போய்.
வயிறு வலிக்குதா?
வயிற்று வலிக்க மாட்டேங்குது, கத்துது பாவம்.
சரி வா வா வா
வா,
வா.
அதுக்கு வயிற்று வலி பிடிச்சிக்கிச்சு. வா, எந்திரிச்சிக்காம அது அந்த பக்கம் தான் வந்து படுக்கும்.
கல்லு மேல படுக்கக்கூடாது எந்திரிச்சுன்னு டக்குன்னு குட்டி மொயால அடிச்சு கல்லு மேல. இவ்வளோ இடத்துக்கு எப்படி என்ன?
வா, இந்த பக்கம் விடு, படுத்துக்கிட்டா அப்படியே. கள்ளக்குடி வைத்து அவத்த போட்டு விடு, அது மேலே தான் படுக்க மாட்டேங்குது. வா வா, படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க.
கல்லக்குடி பாரு, கல்லக்குடி மேல மெத்து மெத்துன்னு வேணும்.
அதையும் எடுத்து போடு.
ம், இப்போ ஹாப்பியா? ம்.
மனுஷனாக இந்த நேரம் எங்கெங்க எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருப்பாங்கப்பா பாவண்டி.
அம்மா கூப்பிடு, அம்மா கூப்பிடு, கூப்பிடுப்பா.
அம்மா கூப்பிட்டு என்ன பண்ணுற, குட்டி அதே போட்டுரும் பாவம்.
அம்மா வந்தா ஆகும். என்னப்பா அம்மா எங்க அம்மா?
காட்டில் தான் இருக்கும். சரி சரி சரி, பள்ளிக்கூடத்தை வேறு உடச்சி விடணும். துணி ஒன்று எடுத்துகிட்டு வந்துருப்போம். அது எதுவும் பண்ணாத. ஏய் தொடாத, வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, வந்து அது எதுவும் பண்ணக்கூடாது.
சரி சரி. இந்த துணி இந்த துணி எடுத்துகிட்டு வா. சரி சரி. ஏய் எல்லாம் கம்முன்னு இருங்க. உங்களாட்டம் ஒரு நிமிஷம் முடிஞ்சது தான் உள்ள இருந்துக்கிட்டு அதை வந்து ராவடி பண்ணிட்டு இருக்குது. சரி சரி. ஓ அது இப்போ உடைக்க வேண்டாம்.
ஆமாங்க பாரு, மூச்சு விட முடியாது குட்டிக்கு.
குட்டிக்கு நாக்கு வருது. கொண்டா ஒரு குச்சி இல்லை.
நம்ம நடந்து போனா தானே அது போயிடும்.
ஓ நீ போய் அந்த பக்கம். அது பெரிய கடை குட்டிக்கு எனக்கு தெரிஞ்சு கடாயாக தான் இருக்கும். சரி சரி போய் மூஞ்ச நீ விடு. எதுவும் பண்ணாத, அதை விட்டுரு. போனால் அது
வாயவே திறக்க மாட்டேங்குது.
இப்போ தான் வாய்.
இப்பதான்
சரி சரி.
ஐயோ
நீ விடு நீ விடு. சரி சரி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்
சரி சரி.
அவ்வளோ தாண்டி அப்பா.
தலை வந்துருச்சா?
ஆ அவ்வளோ தாண்டி இரு, கத்தாத.
சரி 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 சரி.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏறு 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 ஏறு.
சரி அம்மா, சரி
வாயை பாடுறதுக்கு
சரி கத்துதுடா. சரி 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 சரி. பையனா பிள்ளைய தெரியல. நாக்கு என்னம்மா பிடிக்குது? எடுத்து விடு.
கால் வள்ளியம்மா,
இரு இரு, அம்மா வரட்டும். சரி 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 சரி. அது மூஞ்சி மேல துணி வச்சு விடு. துணி மண்ணில் விழுந்து போயிரு போது வச்சு விடு.
கால் வராம வந்துக்குதுமா. தலை மட்டும் தலை வந்துருச்சு. ஆனா
சரி சரி. இது கத்துறதோட இதுதான் மிச்சமா கத்துது. சரிடா சரிடா சரி சரி. ஓ, ஆடு வேற நாக்கு போகுது பாவம்.
ஆடு அழகா இருந்துச்சு, காலை காணமே.
மெதுவா மெதுவா மெதுவா. காலுக்கு இது மெதுவா மடங்கிட்டு இருக்குது. எடுத்து காலை எடுத்து விடுமா டாக்டரு. சரி சரி. குட்டி குட்டியை கண்ணை கண்ணெல்லாம் பண்ணுவோம்மா.
அது தொடச்சிக்கலாம் விடு. ஆடு கத்துது தெரியலையே பாவம்.
மெதுவா மெதுவா.
ஊத்திட்டு கிடக்குறோம்.
கெடா பையனா இல்லை
எப்பா பையனாதான் இருக்கும்.
இல்லை
பிள்ளையா பாரு.
கொட்டை
கடாயுமா? நான் தான் சொ
அதான் சொன்னல பையனாதான் இருக்கும் போடகலையே.
மூஞ்சி கொஞ்சம் தண்ணி எட்டு வந்து அடிச்சு விடுப்போம்.
ஆட்டுக்கு
ஆட்டுக்கு தான்
இது கத்துறது பாரு,
வந்ததும் பிறந்ததுமே கத்துறது. கால்
எப்படி கத்துது பாரு. அப்பா நான் கத்து சாமி.
கடாய்.
பையன்
கிழவிங்க
உள்ள இருக்கு.
தெரியக்கூடாது. குட்டி இல்லைன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் ஒரு குட்டி தான் பாவம்.
ஒரு பிள்ளைக்கு எந்த கத்து கத்துன?
ஏன் பாப்பா இது பத்து வேலை வந்து மாட்டிக்கிட்டு கால்
ஏ வாயை தொடச்சு விடு.
காத்தா வந்து ஓத்துருவேன்.
கத்துறது பாரு எப்படி.
சரி சரி சரி. குட்டிக்கு தண்ணி கொஞ்சம் மட்டும் தண்ணி தொட்டி அந்த மாதிரி வந்துட்டு நோடு.
எங்க ஒரே தண்ணி மொல்ல முடியாதாட்டுங்க.
போ நீ போ நீ போ.
நான் மண்டுட்டோம். என்ன என் கையை நக்கிட்டு இருக்குது?
அது குட்டிக்கோசரம் கையை நக்கிட்டு இருக்குது. விட்டுரு விட்டுரு, எந்திரிச்சுக்கோ. தண்ணி எட்டு வந்து அடிச்சு விடு, அப்போ தான் எந்திரிக்கும் குட்டி. ஓடு போடு. சரி சரி சரி. அதே அத்து போயிடும், அதே அத்து போயிடும். அவ்வளோதான். சரி சரி சரி. ஆட்டுக்குட்டி அவுத்து விடு.
தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்துடுறேன்.
ம்,
சாக்கு முந்தாயிருக்கும்.
அந்த துணியை எடுத்து போடு. இந்த துணியை எடுத்து போடு.
சாக்கு போட்டலாமா? சாக்கா
ஆகப்பட்டுனா வள வளன்னு உழுவோம். அதான் வந்து துணி தண்ணியில் இறங்கிக்கும். கொஞ்சம் வெயிலில் மாதிரி அப்படியே வெயில் மாதிரி
ம் வெயில் போட்டு போடலாம். கடுறா கடுறா பையா, நீ தண்ணி வேகிறோம்.
குட்டி கொஞ்சோண்டு ஆட்டுக்கு தண்ணி அடிச்சுட்டு போதும்.
என்ன தண்ணி அடிக்கிறாங்க நல்லா இருக்கிறாட்டுக்கு பாவம். ம் பாபு இந்த பக்கம் உப்புனா அப்படி இருக்குது கண்ணு.
இன்னொரு குட்டி குட்டி தான், குட்டி சின்னதாக தான் இருக்குது.
ஆமாம்.
இன்னொன்னு இருக்கா? பையனா பிள்ளையா? பிள்ளையா இருந்துச்சுன்னா சந்தோஷப்படுவேன் நான்.
அவரு பெருசாக இருக்குது.
ம்
இல்லை ஒன்றும்.
பையனை பெருத்துருச்சு. அம்மே சட்டில் பள்ளி பூந்துக்குச்சு அம்மே.
ம் ஆ
எங்கே விழுந்து போச்சா?
தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றாத வீட்டுக்குள்ளே போகக்கூடாது.
விழுந்துச்சு இல்லையா?
கொண்டா கண்ணு குண்டா தண்ணி வேகணும்.
கட் பண்ணிட்டு வீடியோவை.
பள்ளி வந்து மேலே ஏறுது.
பள்ளி மேலே பூந்துக்குச்சு சர்ட்டுக்குள்ள. போய் குளிப்போம்.
தண்ணி வேகணும். மேலே கீழே வச்சா
ஓகே
எங்கேருந்து மேயிருச்சு?
தெரியலடி.
என்ன சங்கு சங்குன்னு குதிக்குது.
பாசத்தை பொழிக்கிறது வேறு.
கொண்டா விட பார்ப்போம். சார் ஆட்டு இதெல்லாம் அடக்கம் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் பண்ணிக்கிறேன்.
சாமி கூட மாப்பிள்ளை.
ஓகே, ஒரு குட்டி போட்டுருச்சு. காலை குட்டி, சி காலை குட்டி.
ஒன்.